பங்காளி சண்டையில குலதெய்வ கோவிலுக்கு போகாம இருக்கலாமா? ஆக சிறந்த தப்புங்க, செய்யவே கூடாது. இப்ப யதார்த்தமா உண்மையா நடக்கிற நிகழ்வை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, நம்ம பத்து விரலும் ஒரே மாதிரி இல்லைங்க. ஒவ்வொரு விரலும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதே சமயம் அந்த விரலுக்கு ஏற்ற வீக்கம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம குலசாமிங்கிறது அது எல்லாத்துக்கும் பொதுவானது. அப்போ மாறுபட்ட கருத்துக்கள் நிறைய வரும். மாறுபட்ட கருத்துக்கள் நிறையா வர்றது மட்டும் இல்லாமல் பெரும்பான்மை எங்கே அதிகமாக இருக்கோ, அதிகாரம் எங்கே அதிகமாக இருக்கோ, அது போன்ற இடங்கள்லையும் ஒரு சில கருத்துக்கள் வரும். சரி, இப்போ நாம் போகிறோம், நம்ம குலசாமி கோவிலுக்கு போகிறோம். ஆனால் நமக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி அங்கே நடக்க மாட்றாங்க. நம்ம மேலே சாமி வந்தாலும் அந்த சாமியையும் மதிக்க மாட்றாங்க, நம்மளையும் அவமதிக்கிறாங்கங்கிற மாதிரி ஒரு சில பேர் ஒரு சில நிலைகளில் சொல்லுவாங்க. அதே மக்க தான் அந்த குலசாமியை இப்போ வரைக்கும் காலங்காலமாக அந்த தெய்வத்தை சக்தியை மேன்மைப்படுத்தி அந்த குலதெய்வம் இருக்குன்னு நம்ம எல்லாத்துக்கும் காட்டியிருக்காங்க. சரி, எல்லாரும் எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்களா அப்படின்னா இருக்க மாட்டாங்க. சரி, இந்த பதிவில் அன்பர்கள்ட்ட எதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன் அப்படின்னா, இது போன்று ஒரு சில மாறுபட்ட கருத்துக்களால, ஒரு தனி மனித விருப்பு வெறுப்பால, ஒரு அதிகாரத்தால, அதே சமயம் ஒரு கௌரவம், இது போன்ற ஒரு சில செயல்பாடுகளால நமக்குள்ள சண்டை வந்துருச்சு, பங்காளிக்குள்ள மன கசப்பு வந்துருச்சு, மன கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னா இனிமேல் நான் கோயிலுக்கே போக மாட்டேன், அங்கே போனாலே நிறைய சண்டை வருது, சச்சரவு வருது, மன கஷ்டப்படுது, அதே சமயம் உறவுகளுக்குள்ள அவங்க முகத்துல முழிக்க முடியல, அவங்க அவங்களும் சரி நம்ம குடும்பமும் இதனால பாதிக்கப்படுறாங்க, அதனால நான் கோவிலுக்கே போக மாட்டேன், என் சாமியை நினைச்சு இருக்கிற திசையை நோக்கி நான் கும்பிடுறேன்னு சொல்றது நம்ம சாமியவே நாம நீ எனக்கு வேணாம் போ, நான் உன்னைய வணங்க மாட்டேன், உன்னைய கும்பிட மாட்டேன், உன்னைய பார்க்க மாட்டேன், உன்னைய பாதுகாக்க மாட்டேன்னு ஒதுக்கி வைக்கிறதுக்கு சமம். காலங்காலமா இந்த குடும்பத்தை காத்து வந்த சாமிக்கு நாம அதையா செய்யறது? அவங்க ஒரே ஒரு விஷயம்தான், அந்த சாமி உங்களை காயப்படுத்துச்சா? அந்த தெய்வம், அந்த இருப்பிடம், அந்த எல்லை உங்களை காயப்படுத்துச்சா? இல்லை. அப்ப இந்த பதிவின் மூலமா அன்பர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறேன், எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் நம்ம சாமியை வணங்குறது குலசாமி கோவிலுக்கு போகாம இருக்கக்கூடாது. சரிங்க, அப்படி போகாம இருந்தா என்ன நடக்கும் தெரியுமா? நீங்க உங்களுடைய இந்த தலைமுறை தான் அந்த குலசாமியை கடைசியா பார்த்து வணங்கி அருளாசி அருட்பார்வை கிடைக்கிற ஆளா இருப்பீங்க. அடுத்து உங்களுக்கு அடுத்து வர்ற உங்க பிள்ளை உள்ள தலைமுறை எல்லாரும் மனுஷன் இருக்கிற வரைக்கும் உங்க சந்ததி உருவாகும் பாத்தீங்களா, அவங்க எல்லாரும் கஷ்டப்படுவாங்க. மிகப்பெரிய தப்பு, செய்யவே கூடாது.
இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா, நான் இது மாதிரிப்பா எனக்குள்ள பங்காளி சண்டை ஆயிடுச்சுப்பா, என் மேலே சாமி வந்து சேர்த்துக்க மாட்டேன்ட்டாங்க, என் மேலே சாமியை என்னை வந்து ஒரு மாதிரி அந்த சாமியை பேயின்னு சொல்லிட்டாங்க, நான் நான் எதையுமே நான் செஞ்சாலும் என்னை ஏற்றுக்க மாட்றாங்க, அப்படி அதனால நான் கோயிலுக்கே போக மாட்டேன், நான் நின்றுட்டேன் அப்படின்னா, என் பிள்ளை, என் பேரன், என் பேத்தியெல்லாம் எங்கே என் குலசாமி இருக்கு, நான் எந்த சாமியை நான் வணங்குவேன், என்னைய எந்த சாமி காக்கும், எனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நான் எந்த சாமியை வாய் நிறக்க கூப்பிடுவேன் அப்படிங்கிற அந்த பழி சொல்லுக்கு தலைமுறையோட தம்ம தலைமுறை தலைமுறையா வரப்போற அந்த பிள்ளைய படுற கஷ்டத்துக்கு, அந்த பாவத்துக்கு நாம ஆளாயிருவோம். இப்ப சொல்லுங்க, குலசாமி கோயிலுக்கு போகாம இருக்கலாமா? அதாவதுங்க, சண்டை வருதா, சச்சரவு வருதாங்க, பங்காளி அங்காளி பங்காளி அப்படிங்கிறப்ப இன்னைக்கு ஒரு சில நாம கருத்து வேறுபாடு இருந்தாலும் நாளைக்கு கட்டி பிடிச்சிக்கிருவோங்க. இன்னைக்கு பிரச்சனை இருக்கும், நாளைக்கு சரி பண்ணிடுவோம். என்ன பிரச்சனையா இருந்தாலும் அது எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கிற இடம் அந்த ஆலயம். ஏன் தெரியுமா குலசாமி கோயிலுக்கு எல்லாரும் வரணும்னு சொல்றாங்க? அங்கங்க அங்கங்க இருக்கிற பிரச்சனைகளை எல்லா நீ மக்களும் வாங்கப்பா, இந்த எல்லையில நான் எல்லா மக்களையும் பிரச்சனைகளை சரி பண்ணி உங்களை சேர்த்து வைக்கிறேன்னு குலசாமி அங்க நின்று எல்லாத்தையும் வர வைக்கிறதாங்க அந்த எல்லையில கிடைக்கப்பட்ட மிகப்பெரிய சக்தி. அப்ப எப்படி சொல்றது அப்படின்னா, எதிரியா கூட இருந்தாலும் போகவே கூடாது அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் அந்த குலசாமி எல்லையில சந்திச்சு தான் ஆகணும், வேற வழியே இல்லை. அந்த நேரங்கள்ல ஒரு சில புரிதல் வரும், ஒரு சில அன்பு ஏற்படும், ஒரு சில பாசம் ஏற்படும். அப்ப மறுபடியும் சேர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை அமைச்சு கொடுக்குற இடம் எது? குலதெய்வ எல்லை. சரி, பதிவுக்கு வருவோம். இது மாதிரிங்க சண்டை வந்துருச்சுன்னா குலசாமி கோயிலுக்கு போகாம இருக்கலாம். போகாம இருந்தா இதுதான் முதல் முதல் நமக்கு கிடைக்க போற அந்த பழி பாவ செயல். சரிங்க, ஒண்ணு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, என்னுடைய குலசாமி கோயிலுக்கு நான் போகவே இல்லை அப்படின்னா இருக்கிற சந்ததியை இப்ப இருக்கிற தலைமுறை பிள்ளைகளே என்னை மறந்துடுவாங்க. அப்ப நான் என்ன பண்ணுவேன், எனக்கு ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை வரும்போது, ஐயோ நான் வந்து இது மாதிரி கேட்குறாங்க, உன் குலசாமி கோயிலுக்கு போப்பா, உன் குலசாமி கோயிலுக்கு போய் ஒரு நிலமாலையை எடுத்து போடு, ஒரு பொங்கலை வையி, ஏதாவது ஒரு நாளை முடிஞ்சதை செஞ்சுட்டு வாப்பா, ஒரு அபிஷேகத்தை செஞ்சுட்டு வாப்பா, அந்த பிரச்சனை சரியாகும்னு சொல்லும்போது நான் அந்த இடத்துல போக முடியாது. என்னங்கய்யா நான் குலசாமி கோயிலுக்கே போறதில்லை அப்படிங்கிறப்ப என் பிரச்சனை சரியாகாது. அது என்னை மட்டும் பாதிக்காது, என் பிள்ளை, என் பொண்டாட்டி பிள்ளைய, என்னுடைய குடும்பத்தையே பாதிக்கும். அப்ப அதையும் நமக்கு தேவையா? இப்ப சொல்லுங்க, குலசாமி கோயிலுக்கு போகாம இருக்கலாமா? சரிங்க, இல்லைங்க இதெல்லாம் அவன் கட்ட கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லைங்க, நான் குலசாமி கோயிலுக்கு போகவே மாட்டேங்க. நான் போனா என் மேல வந்த சாமியை வேற யாரோ ஆடிட்டாங்கங்க, நான் எப்படிங்க போய் சும்மா வர்றது, அதனால நான் போகவே மாட்டேன் அப்படின்னு ஒரு சில பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு சொல்றேன், உங்க உங்க மேல சாமி வருது, உங்க மேல வந்த சாமியை இன்னொருத்தவங்க ஆடுறாங்க அப்படின்னா அந்த சாமி ஏன் வேடிக்கை பார்த்து நிக்குது? உண்மையான சாமி நீங்க தான். சரி, உங்களுக்கு வரல, வேற ஒருத்தவங்க ஆடுறாங்க. ஏங்க உங்க மேல வர சாமி பத்து பேர், ஆயிரம் பேர், நூறு பேர் கூட ஆடுறேன்னு கூட சொல்லலாம்ல. உண்மையா யாருக்கு வந்துச்சுங்கிறது தானே அந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, நீங்க அந்த அளவு அந்த தெய்வத்துக்கு உண்மையா இருந்திருக்கீங்களா? நேர்மையா இருந்திருக்கீங்களா? குலதெய்வத்துக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? குலதெய்வத்தோட பார்வை உங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கா? நாம எல்லாத்துலயும் சரியா இருந்திருக்கோமா? சரி, எல்லாத்துலயும் சரியா இருந்திருக்கேங்க, அப்படி இருந்து என் சாமியை மாத்தி ஆடுறாங்க அப்படின்னா கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்கங்க. உண்மைங்கிறது நெருப்பு மாதிரிங்க. ஒரு சில இந்த ஒரு சில எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சில குப்பை கூலங்களை போட்டு அதை பொத்தி வைக்க முடியாது. அந்த நெருப்பு யாருக்கிட்ட அணையாம இருக்கும் அப்படின்னா, யாருக்கிட்ட அளவுக்கு அதிகமா எரியும் அப்படின்னா, உண்மையும் நீதியும் சத்தியமும் நேர்மையா இருக்கிற பெருமக்கள்கிட்ட தான் அது அணையாம இருக்கும். அதனால சரி, இல்லைங்க சாமி வந்தாதான், சாமி என் சாமியை நான் ஆடுனாதான் நாங்க போவேன்னா, அப்ப அந்த இடத்துல நீங்க சுயநலம் பாக்குறீங்களா? என் மேல சாமி வந்தா தான் நான் கோயிலுக்கு போவேன். அப்ப நீங்க சாமிக்காக போகல, குலதெய்வத்துக்காக போகல. எனக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு, என் பங்காளி பங்காளிக்குள்ள ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு, அதனால நான் அங்க போகல. அப்ப அந்த தெய்வத்துக்காக நீங்க போகல. தெய்வத்துக்காக நாம போய் செஞ்சா தானங்க அந்த தெய்வம் நமக்கு திருப்பி நம்ம குடும்பத்தை காத்து கொடுக்கும். நம்மளை நாம சரியா இருந்தா அப்படி நம்மளை காக்குறது யாரு? என் பிள்ளை பிள்ளை எனக்கு வாரிசை கொடுத்தது யாரு? இப்ப வரைக்கும் என்னை நல்லா வச்சிருக்கிறது யாரு? இப்ப வரைக்கும் என்னை தொழில்ல எல்லாத்துலயும் என்னை சகலமா வச்சிருக்கிறது என் குலசாமி தானே. அதை நான் நம்புறேன்ல. அப்ப அந்த சாமிக்கு நான் என்ன செய்யறேன்னு தானே இருக்கு. எனக்கு என்ன கிடைக்குதுங்கிறத விட அந்த சாமிக்கு, என்னை காத்து நின்ன சாமிக்கு நான் என்ன செய்யறேன்னு தானே இருக்கு. நாம குலசாமி கோயிலுக்கு போய் கொடுக்கணுங்க. நம்மளால முடிஞ்ச அன்பை, பக்திய, காணிக்கைய ஏதாவது ஒண்ணு நம்ம குலசாமிக்கு கொடுத்தா தான் நாம எதையுமே எதிர்பார்க்க கூடாது. அந்த சாமிக்கு தெரியும் எப்படி படி அளக்கணுங்கிறத. படி அளந்துரும், படி அளந்துரும். அதனால இது மாதிரி தெய்வத்தை காரணமா வச்சு, சரிங்க அப்படியே இருந்தாலும் இவ்வளவு காலமா நீங்க அந்த சாமியை ஆடி இருக்கீங்க. அப்ப இவ்வளவு காலமா ஆடுன அந்த சாமியை மதிச்சாவது அந்த எல்லைக்கு போய் மனுஷனை மதிக்கலைனாலும் அந்த சாமியை மதிக்கணும்ல. போய் ஒரு சூடத்தை பொருத்தியாவது கும்பிட்டு, எப்பா என் மனசுக்கு இங்க சரியா நடக்கலப்பா, நான் சாமியை கும்பிட்டு நான் கிளம்புறேன், இந்தாங்க கோவில் வரி வச்சுக்கோங்க, என்னால முடிஞ்சதை கொடுக்குறேன் அப்படின்னு கொடுத்துட்டு நாம வீட்டுக்கு வர்றதானாங்க ஒரு அழகான மனிதனுக்கு, ஒரு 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 மேன்மையான பெருமக்களுக்கு அழகு. இப்ப சொல்லுங்க, குலசாமி கோவிலுக்கு போகலாமா போகாம இருக்கலாமா? சாமி வந்து வராம சாமி மாத்தியான அவங்களே கோவிலுக்கு போகாம இருக்கலாமா? ஒரு கணத்துல மாறுங்க. அவங்களுக்கு மாறினது ஏன் உங்களுக்கு மாறக்கூடாதா? நல்ல விஷயங்கள் நல்ல விஷயங்கள் யாருக்கு கிடைக்கணுமோ அவங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சி அங்க யாரால யாரும் இதை தடுக்கவே முடியாது. சரிங்க, இதெல்லாம் இருக்கட்டும். இனியும் இல்லைங்க நான் கோவிலுக்கே போக மாட்டேன் அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, குலசாமியே வந்து என் பிள்ளையே என்னை வெறுத்து போயிட்டான்டா அப்படிங்கிற மாதிரி குலசாமியே ஒதுங்கி உங்களுடைய பார்வையே இல்லாமல் போயிடும். குலசாமியே விரும்பாது. நீங்கள் அடுத்து பொண்ணையும் பொருளையும் வயிறையும் வைதூரத்தையும் நீங்கள் அள்ளிட்டு போனாலும் உங்களை முகம் பார்க்காதுங்க. தேவைப்படும் போது தாங்க குலதெய்வ எல்லைக்கு நாம் பிடிமானமாக நாம் நிற்கணும். அதனால அறிவு நண்பர்களுக்கு குலசாமி கோவிலுக்கு எந்த காரணமாக இருந்தாலும் தயவுசெய்து போகாம மட்டும் இருக்கா. இல்லைங்க போகவே முடியலைங்க, பிரச்சனை பிரச்சனையாக வருது, பல பிரச்சனைகள் வருது, எந்த பிரச்சனை எனக்கு போக முடியல, உடம்பு முடியாமல் போயிடுது, நிறைய தடங்கள் வருது. எல்லாத்தையும் தடங்கள் எல்லாத்தையும் மீறி போங்க. தடங்கள் எவ்வளவு தடங்கள் எவ்வளவு எவ்வளவு தடங்கள் வந்தாலும் அந்த தடங்களை மீறி போங்க. இல்லைங்க நான் போனாலே ரத்த காயம் ஆயிடுதுங்க, உடம்புக்கு முடியலைங்க. அந்த ரத்த காயத்தோட கூட கோயிலுக்கு போங்க. போய் அவர்கிட்ட அங்கே இருக்கிற விபூதி எடுத்து இந்த ரத்த காயத்தில் வைங்க. அப்பயாவது ஒரு முகம் பார்ப்பார்ல, என் பிள்ளை எவ்வளோ கஷ்டப்பட்டு என் எல்லைக்கு வந்திருக்காண்டா அப்படின்னு. அதனால் அறிவு நண்பர்கள் யாரும் என்ன காரணமாக இருந்தாலும் உங்கள் குலசாமி கோயிலை மட்டும் போகாமல் இருக்காதீங்க. உங்கள் சாமியை மலை போல நம்புங்க. காலத்துக்கும் காத்து நிற்குங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.